நான் வந்த புதுசில் ரொம்ப தடுமாறினா பல தோல்விகள் கிடைச்சிது. என் பிரதான காரணம் வந்து ஜெகன்மோகன் ரெட்டிக்கு இருந்த ஆதரவு, மிருக பலம் இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடே அவங்க ஒரு வழி பண்ணாங்க. நீங்கள் அழலாம் விடுவாங்கல்ல, இருபத்தி மூணு எம்எல்ஏ தானே இருந்தாங்க. அழ விட்டு வெளியில் அனுப்புவாங்க, அழுதுட்டு வெளியே வருவார். இந்த மாதிரிலாம் இருந்தது. அப்போ ஜெகன்மோகன் ரெட்டியை வீழ்த்தணும்னா நானும் ஓட்டை பிரிச்சுட்டு சந்திரபாபு நாயுடு தனியாலாம் இருந்தால் சந்திரபாபு நாயுடு இது ஜெகன்மோகன் ரெட்டியை வீழ்த்த முடியாது. அதுக்காக நான் முடிவெடுத்து அந்த கூட்டணிக்குள்ளே போனேன். அங்கே பிஜேபி ஒன்றுமே கிடையாது, ஒரு பர்சன்ட் கூட கிடையாது, தெரியும்ல.
மாநில கட்சி தான் அங்கே வந்து.
மாநில ஒரு இதுவும் கிடையாது. அப்போது அங்கே நாங்கள் சேர்ந்தோம். இந்த கூட்டணிக்குள்ளே இணைஞ்ச பிறகு தான் பெரு வெற்றி கிடைச்சது. ப்ளஸ்ஸு நான் துணை முதல்வர் ஆனேன். எனக்கு ரெண்டு எம்பிகள் இருக்கிறாங்க இன்றைக்கி. அந்த அளவுக்கு நான் வந்து இன்றைக்கி இருக்கிறேன். பவன்னா இன்றைக்கி தேசிய லெவலில் எனக்கு தெரியும். நான் எடுத்துக்கிட்ட அந்த முயற்சி நான் எடுக்கலைன்னா, அந்த யோசிக்கலைன்னா இன்றைக்கி நான் ஒன்றும் இல்லாமல் போயிருப்பேன். அதே மாதிரி உங்களுக்கும் நான் சொல்கிறேன், கொஞ்சம் ஆஸ்வாசப்படுத்திங்க, இருக்கிற நிலைமையை பரிசீலிங்க. இன்றைக்கி இருக்கிற நிலமையில நீங்கள் என்டிஏ இந்த மாதிரி போனீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் உங்களை தயார் பண்ணிக்க முடியும். திமுகன்ற மிகப்பெரிய இதை வீழ்த்துறது நீங்கள் தனியாக நின்னா வேலைக்கு ஆகாது.
Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees twenty-nine lakhs onwards.